ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் தவமே வடிவானவர்னு சொல்லித்து, இவர் தவ வடிவத்தோடு மட்டுமில்லை, இவரை யாரெல்லாம் நினைக்கிற தவத்தை பண்ணுறாளோ அவர்களுக்கும் அந்த சக்தியெல்லாம் கொடுக்குறார், அருள்றார் அப்படின்னு பார்த்தோம். இப்படி பண்ணுறாரா பார்வதிங்கிற ஒரு பெண்மணிக்கு பண்ணினார்னு முன்னால் பார்த்தோம் இல்லையா? உடனே அடுத்த தொள்ளாயிரத்தி எழுபதாவது திருநாமம் சொல்கிறது ஓம் சுயுக்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா கவனமாக இருப்பவர்னு அர்த்தம். கவனமாக இருப்பவர்னு ஏன் சொல்லணும்? யுக்தி யுக்தி அப்படின்னா இவர் சுயுக்தி, நல்ல கவனத்தோடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, இவர் யாருக்கு என்ன அருள் பண்ணுறதா இருந்தாலும் எந்த லீலை பண்ணினாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார், கவனமாக இருப்பார் அப்படின்னு. அப்படி கவனமாக தான் அருள் பண்ணுற அப்படின்னா பார்த்து பார்த்து பண்ணுறாருன்னு அர்த்தம். யார் யாருக்கு என்ன தகுதியோ அவர்களோட பக்தியோட வலிமை என்னவோ அதுக்கு ஏத்தாப்புல இவர் அருள் செய்கிறார் அப்படிங்கிறது தான் அங்கே பொருள். கவனமாக இருக்கார் கவனமாக இருக்கார் அப்படின்னா யார் யாருக்கு என்ன தகுதி இருக்கோ அதை கொடுக்கக்கூடியவர். லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்கிறதே புண்ணியா புண்ணிய பலப்பிரதாயே நமஹா அப்படின்னு இருக்கு. அவர்கள் அவர்களோட புண்ணியம் பாபம் அதுக்கு ஏற்ற அக்கௌண்ட்டில் என்ன இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல அருளக்கூடியவர் அப்படின்னு. படி இழக்கிறார் படி இழக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையோ, அது என்ன படி இழக்கிறது? ஒன்றும் இல்லை, நம்மளோட புண்ணிய பாவங்களுக்கு ஏத்தாப்புல நமக்கு பலனை கொடுக்கறது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கார் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடியவர் அவர்கள் அவர்களோட பக்தி பாவத்தை பார்க்குறார். எல்லாருமே பக்தர்கள் தான், எல்லாருமே வெளியில் நாம் வழிபாடு பண்ணுறோம், கோவிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாம் தான் பண்ணுறோம். ஆனால் எந்த அளவுக்கு நமது மனசு ஈடுபட்டிருக்கு, அது எப்படி, அதோட வலிமை என்ன, நம்ம எவ்வளவு உண்மையாக அதை நாம் பக்தி பண்ணுறோம், நம்புகிறோம், அது முக்கியம். நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நமக்கு அருள் கிடைக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, தென் திசைக்கு வா என்று அழைத்தலேலை அப்படின்னு தியாகேஸ்வரோட லீலையில் பாஞ்சால தேசம், பாஞ்சால தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய பாஞ்சால தேசத்து அரசன் ராஜா உத்தமன் அப்படின்னு பேர். அந்த பேருக்கேற்ற பரம உத்தமன். இந்த ராஜாவுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, துர்வாசர் வந்து இவருக்கு சிவபெருமானோட பெருமையெல்லாம் சொல்கிறார். அப்படின்னா துர்வாச மகரிஷி வந்து ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணணும், அவரோட தரிசனம் கொடுத்து பேசணும் அப்படின்னா எவ்வளவு ஒரு சிறந்தவராக இருக்கணும், எவ்வளவு ஒரு பவித்திரமானவராக இருக்கணும். அப்படித்தான் இந்த உத்தம ராஜா இருந்துன்னு இருக்கார். எதனால துர்வாசரதி ரிஷிகள்லாம் வந்து இவருக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னா, காரணம் அரச குலத்தில் பிறந்து அரசனாக இருந்து அரச பதவியில் இருந்தாலும் இவருக்கு மனம் முழுக்கலும் இந்த லௌகீக வாழ்க்கையில் ஈடுபடவே இல்லை. யாருக்கானும் இப்படி இருக்குமா? அரசபோகம் வேணும், ராஜாவாக இருக்கணும், இப்படி தான் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் இவர் அப்படி இருந்தும் அதில் மனசு ஒட்டலை. ஒட்டாத இவர் என்ன பண்ணுறார், தன்னோட பொறுப்பெல்லாம் அடுத்த தன்னை வாரிசுட்ட கொடுத்துட்டு இவர் ஆன்மீகத்தை நாடி போகிறார். ஆன்மீக தேடல் எத்தனையோ பேர் இருக்கா, பல பேர் இருக்கா. எல்லாம் இருந்தும் அதில் ஒரு நாட்டமில்லாத, விருப்பமில்லாத, அதில் மயங்காத, நாட்டமில்லை விருப்பமில்லை அப்படிங்கிறத விட அதில் மதி மயங்காத தெளிவு, தெளிஞ்சவர்னு அர்த்தம், தெளிவாக இருக்கான்னு அர்த்தம். ஏன் பட்டினத்தடிகள் இல்லையான்னு கப்பல் கட்டி வாணிகம் பண்ணியிருந்தவர், எல்லாம் அவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்தவர். ஒரு க்ஷணத்தில் எல்லாத்தையும் உதறிட்டு இவர் ஆண்டியாக இருந்தார் அப்படின்னா யாருக்கான முடியுமா? புரந்தரதாசருங்கிற மகான், நவகோட்டி நாராயணன் அப்படின்னு அவருக்கு பேர். ஒன்பது கோடி இருந்துதான். ஏதோ ஒரு காலத்தில் ஒன்பது கோடிக்கு அதிபதி அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? அப்படிலாம் இருந்தவர்கள் ஒரு க்ஷணந்தான் அத்தனையும் விட்டா வந்துட்டா அப்படின்னா இதெல்லாம் தான் ஞானிகளோட லட்சணம். எங்கேயோ போவானே, பட்டினத்தாருக்கு போ சொல்கிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு க்ஷணத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார். அதே மாதிரி புரந்தரதாசர் விட்டுட்டு வந்துட்டார் அப்படின்னு பல பேர் கதைகள்லாம் நம்ம புராணங்கள் வாயிலாம் பார்க்கலாம். அதெல்லாம் எல்லாத்தையும் விட நம்ம சமகாலத்திலேயே நம்ம கண்ணெதிர்க்கே பார்த்த இது மாதிரி ஒரு பெரிய ஞானி உண்டு. யார் அப்படின்னா காஞ்சி மகா பெரியவரோட தம்பியான சிவன் சார், சத்குரு சிவன் சார் அப்படிங்கிற மகான். இவர் கும்பகோணத்தில் பெரிய பெரிய ஓவியக்கலையில் ரொம்ப நிபுணர், ஃபோட்டோகிராஃபியில் ரொம்ப கெட்டிக்காரர். இவர் பெரிய ஸ்டூடியோலாம் வச்சுருந்தார். திடீர்னு என்ன பண்ணினார், எல்லாத்தையும் விட்டார். அந்த ஸ்டூடியோ வீடியோ அதில் எல்லாத்தையும் என்ன பண்ணார், பக்கத்தில் அந்த வெங்கடேஸ்வரா அப்படின்னு ஒரு ஸ்டூடியோ, அந்த அவர்லாம் இவர்கிட்ட அடிக்கடி வந்து இவரோட பெருமையை தெரிஞ்சுன்னு வரக்கூடியவா, அவர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு எல்லாத்தையும் கட்டின துண்டோடு போக ஆரம்பிச்சுட்டார்.
உடனே அந்த வெங்கடேஸ்வரா ஸ்டுடியோ அவருக்கார என்ன பண்ணாரான்னார், இவரோட ஸ்டுடியோவை சிவன் ஃபோட்டோ ஸ்டுடியோன்னு வச்சுருந்தார். அந்த ஸ்டுடியோவை இவர் பாட்டுக்கு விட்டுட்டு கவனிக்காத போயிட்டார் அப்படின்ட்டு அதை பூட்டி கொண்டு சாவியை கொடுத்தாராம். கொடுத்தா அதுக்கு சிவன் சார் சொன்னாராம், யானையே வேண்டான்னு விட்டாச்சு, அங்குசத்தை எதுக்கு கொண்டு வரேன்னாராம். யானையே வேண்டான்னு விட்டு வந்தாச்சு, அங்குசம் என்ன பண்ண போகிறது, அதை எதுக்கு எங்கிட்ட கொண்டு வரேன்னு. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம கண்ணெதிர்க்கு இந்த காலத்தில் இருபதாம் நூற்றாண்டுலேயும் இப்படி இல்லாமல் இருக்க இருந்திருக்கா அப்படின்னா இதான் மகான்களோட ஞானிகளோட. அப்படிதான் இந்த உத்தமராஜா எல்லாத்தையும் விட்டுட்டும் இவர் ஆன்மீக தேடல்ல போயின்னு இருக்கார், ஆத்ம ஞானத்தை தேடி. இப்படியெல்லாம் போயின்டே இருக்கிறதே இவர் காட்டுக்கு அங்கங்கே ஐயோ போயின்னு இருக்கார். போயின்னு இருக்கிறதே பார்த்தார் சிவபெருமான், இவருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு, இதோ ராஜாவா பிறந்து ராஜபோகம் ராஜபோகங்கிற அதில் மதிமயங்காத இவ்வளவு தெள்ளத்தெளிவாக இருக்காரே அப்படின்ட்டு பக்தி பண்ணின்னு இருக்காரே அப்படின்ட்டு வழியில் வரார். வந்து தரிசனம் கொடுக்கறதுக்கு வரார். வந்தால் பார்த்தார் இந்த ராஜா உத்தமன், இது என்னமோ தெரியுது, வந்திருக்கிறது யாரோ சாதாரண ஆள், பகவான் வரத்தே நேர தரிசனம் கொடுக்குறேன்னா நேர ரிஷபாரூடராக வருவரா, இவர்களோட பக்தியை கொஞ்சம் என்னன்னு தெரியணுமே, உரசி பார்த்து தானே பண்ண முடியும். இப்படி வந்தார். ஆனால் இவர் புரிஞ்சுன்னுட்டார், ராஜா புரிஞ்சுன்னு உடனே வந்தவர் கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு. என்ன வரம் வேணும் கேளு. உடனே ராஜா உத்தமன் கேட்குறார், என்ன வரம் வேணும்? என்கிட்ட இல்லாத போகங்கள் இல்லை, அரச போகம் எல்லாத்தையும் பொருட்செல்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாச்சு, இனிமேல் அதிலெல்லாம் நமக்கு என்ன வேணுமோ அடைய வேண்டியது அடையக்கூடியதுக்கு அதெல்லாம் உதவில்லைன்னு எனக்கு தெரிஞ்சு கொடுத்து, அதனால் எல்லாத்தையும் விட்டு வந்தாச்சு. இனிமேல் என்ன வரம் வேணும்னு கேட்டால் எனக்கு என்ன வேணும் வரம்? ஒன்றும் வேண்டாம், எனக்கு சிவபெருமானோட தரிசனம் கிடைக்கணும், அவரோட திருமேனி தரிசனம் கிடைக்கணும். தரிசனம் கிடைக்கிறதோட இல்லை, அவரை நான் பக்தி பண்ணி அவரோட பாதத்தை சேரக்கூடிய எனக்கு பெருவாழ்வு கிடைக்கணும், அந்த பேரின்ப பெருவாழ்வு வேணும், அதுக்கு வரமா வேணும் அப்படின்னு இது சொன்னாரோ இல்லையோ, உடனே வந்தவர் என்ன பண்ணார், அப்படியா அவரோட திருமேனி தரிசனம் கிடைக்கணும், உனக்கு பேரின்ப பெருவாழ்வு வேணும், அவர் பாதத்தில் சேர்ந்த அவ்வளோ தானே, அப்போ தென் திசைக்கு வா அப்படின்னு. தென் திசைக்கு வா, நான் எங்கே எழுந்தருளி இருக்கேனோ சிவபெருமான் எழுந்தருளி இருக்காரோ அந்த உயர்ந்த திருத்தலமான தென் திசைக்கு வா அப்படின்னுட்டு மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போயாச்சு.
தரிசனம் பண்ணான். உடனே ராஜா பார்த்தா, அது என்ன தென் திசைக்கு வான்னு சொல்லிட்டார். தென் திசையில் சவுத்தில் எங்கே இடம்னு தெ எப்படி தெரிஞ்சுக்கிறது? எங்கே போனால் இவரோட திருமேனி தரிசனம் கிடைச்சி நாம் எதிர்பார்க்கிறாப்புல நமக்கு அந்த பேரின்பம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சின்னு வரத்தே தென் திசைக்கு வான்னு சொன்னவர் எந்த ஊருன்னு அப்புறம் காட்டாத விட்டுருவாரா? இப்படி தென் திசையை நோக்கி வந்துட்டே இருக்கிறதே ஒவ்வொரு இடமா வரார். வந்தால் புண்ணியபுரியான ஆரூருக்கு வந்தார். ஆரூருக்கு வந்தால் இந்த ஊர் எல்லைக்குள்ளே வந்தோடனே இவருக்கு ஒரு விதமான சிலிர்ப்பு ஏற்படுறது. ஏற்பட்டு இது என்ன கைலாயமா எந்த என்னன்னு தெரியல, அப்படி ஒரு சிறப்பாக இருக்கே அப்படின்னு உடனே கமலாலய திருக்குளத்தில் நீராடினர். அந்த தேவ வேதிகை தேவ வேதிகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேவ வேதியில் எழுந்தருளிக்கிற தியாகேஷ பெருமான் சன்னதியில் வந்து பார்த்தாரோ இல்லையோ, தரிசனம் பண்ணாரோ இல்லையோ, தன்னை மெய்மறந்தார். அந்த திருமேனியை தரிசனம் வேணும் வேணும்னு கேட்குறாரு. இப்படி தரிசனம் பண்ணி அந்த தியாகேஷ பெருமான் கிட்டக்கையே இருந்து இது ஏதோ ஒரு தரம் ஒரு நாளைக்கு காண கண்கோடி வேண்டும் அப்படிங்கிற ஒரு தரம் பார்த்தா போருமா, ஒரு ரெண்டு கண்ணால் பார்த்தா போருமா? போராது. அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் இவர் நன்மையெல்லாம் அடைஞ்சார். எல்லாத்துக்கும் மேலே கடைசியில் என்ன பேரின்ப பெருவாழ்வு பேரின்ப பெருவாழ்வு அப்படின்னு அவரோட திருவடியை அடைஞ்சார் அப்படின்லாம் நமக்கு இந்த புராணம் சொல்கிறது. அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு ஆளை பார்த்து கவனமாக இருப்பார். அவர் பாட்டுக்கு ராஜா எங்கேயோ தேடிண்டு உத்தமன் போயிட்டே இருக்கார். போகிற சமயத்தில் இவர் தான் எதிர்பட்டு எதிராக வந்து என்ன வேணுமோ அவரோட மனக்குறிப்பை அறிஞ்சுட்டு உள்ளு உள்ளுக்குள்ளே இருக்கிறத நினை என்ன வேணுங்கிறத தெரிஞ்சுண்டு வந்து கவனமாக அனுகிரகம் பண்ணுறது. அது என்ன முக்கியம்? யாராருக்கு மனசுக்குள்ளே பலவிதமான எண்ணங்கள் இருக்கும், விருப்பம் இருக்கும், வேண்டுதல் இருக்கும். இதில் எது நமக்கு நன்மையை தரக்கூடியது அந்த அருள்ன்றதுல அதுதான் முக்கியம். உன்னை கேட்டதெல்லாம் கொடுத்துட்றது அப்படிங்கிறது மட்டும் இல்லை அருள் இல்லை. நமக்கு கொடுத்தா இதை கொடுத்தா இதுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமா, இல்லை இது வரத்துனால நமக்கு இன்னும் ஏதானும் சிரமங்கள் வருமா, எத்தனையோ இருக்குது. நாம் எவ்வளோ விஷயங்களை ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டு நமக்கு கிடைச்சி கொடுத்தோம் அப்படின்னா சிலதெல்லாம் நமக்கே ஏன் இது கிடைச்சதுங்கிறாப்புல இருக்குது. அப்படிலாம் இல்லாத நம்ம ஆசைப்பட்டு நமக்கு அது கிடைச்சிது அப்படின்னால் அதனால நமக்கு இன்னும் மேலும் மேலும் நன்மை வளர்றாப்புல இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் நமக்கு வேணும். அது நமக்கு எதுன்னு தெரியுமா? தெரியாது. இந்த மனசுக்கு ஆசைக்கு அந்த விவேகம் இருக்காது. எதை பார்த்தாலும் இது எப்படின்னா குழந்தை மாதிரி தான். குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது எதானு தெரியுமா? தெரியாது. இது தொடலாமா தொடப்படாதா, இதை கிட்டக்க போகலாமா போகலாமா, அதுக்கெல்லாம் எதுவும் தெரியாது. அது ஏதோ பார்க்கறது, பார்த்தோன்னே உடனே ஒரு ஆகர்ஷணம் அட்ராக்ஷன், உடனே கிட்டக்க போகிறது.
ஆனால் பெற்றோர்களுக்கு தானே தெரியும், இதை கிட்ட விடலாம் விடக்கூடாது, இதை கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்து பண்ணுறா இல்லையா? அதை போல தான் நம்மையப்பனான சிவபெருமானும் தன்னோட அடியார்கள் அத்தனை பேருக்கும் எது நன்மை பயக்கக்கூடியதோ, எது கிடைச்சா அவளுக்கு இன்னும் உயர்வு ஏற்படுமோ அதைத்தான் அவர் அருள்றார், அதைத்தான் கொடுக்குறார். நமக்கு சில சமயத்தில் வருத்தம் கூட வருது, நம்ம வேண்டினதெல்லாம் நடக்காத போகிறது, சிலதெல்லாம் வேண்டினா வேண்டுதெல்லாம் நடக்கலை அப்படின்னு நமக்கு குறையெல்லாம் விட்டுக்கிறோம். இது குறைப்பட்டுக்கிறதோடு இல்லை, உடனே இந்த சாமிகிட்ட வேண்டி நடக்கலைன்னா வேறு ஏதான சாமியை மாற்றிக்கிறோம், அங்கே போனால் கிடைக்குமாக்கும்னு. ஆனால் நிஜமான சுவாமி எங்கே இருந்தாலும் என்ன பண்ணும்னு நமக்கு அதனால ஏதோ கெடுதல் வரும், தீமை வரும், அதனால் பலன் இல்லை பயன் இல்லை அப்படின்னா அது எங்கே போனாலும் எந்த சாமிகிட்ட போனாலும் கிடைக்காது. அதுதான் அங்கே முக்கியம். அதனால தான் சுயுக்தாய நமகான்னு இருக்குது. நுட்பமானவர் நுட்பமானவர் அப்படின்னா கவனமாக இருக்கக்கூடியவர். என்ன, இதெல்லாம் தான் கவனம். இப்படி இருக்கக்கூடியவர், இப்படி பல பேர் பல மகான்கள்லாம் இருந்திருக்கா. எல்லாம் இருந்தும் அதிலெல்லாம் ஒன்றும் நமக்கு சுகம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும் அப்படின்னு அந்த இறை உணர்வு இணை உணர்வு அப்படிங்கிற அந்த பக்தியை தான் கேட்டு இருந்திருக்கா. இன்னும் பல மகான்களோட சரித்திரத்தில் அப்படி தான். யாக்ஞவல்கியங்கிற மகரிஷி, அவருக்கு ரெண்டு மனைவிகள். அதில் இவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் தன்னோட பொருள்லாம் ரெண்டு பேருக்குமே பாகம் பிரிச்சுட்டு இவர் காட்டுக்கு போய் தவம் பண்ண போகணும்னு. அப்போது ஒரு மனைவி கேட்குறா, ஒரு மனைவி எல்லாத்தையும் கொடுத்ததை வாங்கிட்டா, இன்னொரு மனைவி எனக்கு நீங்கள் கொடுக்கவே வேண்டாம் அப்படின்ட்டு, ஏன்னா இத்தனை பொருள்லேருந்து உங்களுக்கு ஏதோ கிடைக்கலங்கிறதுனால தான் இது அத்தனையும் விட்டுட்டு போகிறீங்களே, அதனால் நீங்கள் விட்டுட்டு போனால் என்ன கிடைக்குமோ அதுதான் எனக்கு வேணும்னு, அதுதான் எனக்கு வேணும் மைத்ரேயிங்கிற அந்த மனைவி கேட்குறா. அவளுக்கு அப்போ உபதேசம் பண்ணுற அந்த பிரம்மஞானத்தை அப்படின்லாம் நமக்கு யாக்ஞவல்கியரோட சரித்திரம் சொல்லுது. இப்படி கவனமாக இருந்து அருள் செய்யக்கூடியது, அப்படி ஒரு தெளிந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால சுயுக்தாய நமகான்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அவருக்கு அருளால் நமக்கும் இந்த தெளிந்த ஞானம் வரட்டும்னு வேண்டுவோம். அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.